எல்லா சிலையும் ஓட்டு. ஏய், எங்க ஓட்டு சிலை? ஏ பையா,
ஐயா, இது சிலைகள் அல்ல,
அழகிய பெண்களாக இருக்கிறார்களே.
எல்லாம் மேசுற மாடுங்க.
ஏய், இந்த பெண்கள் யாராக இருக்கும்? ஓ, கசையடி கொடுத்து அழைத்து கொண்டு வாங்க. ஓ டேய், அந்த பெண்களை அழைத்து கொண்டு வா போ சீக்கிரம்.
ஏய்
பார்த்தால் போடு.
அடி சிஸ்டரா அவளுங்களே.
ஏய், அடிக்கிற அடிங்க கேட்கணும்.
ஏய், முன்னாடி பாத்து. ஏய், அடிச்சிட்டாடா.
என்னடா சத்தம் கேக்குதாடா? ஐயா பொழக்கிறான் பொழக்கிறான்.
சாத்ரா சாத்ரா புடி சாத்ரா. சத்தம் கேக்குது.
நல்லா கேக்குது, காதுல கேக்குற.
என்னடா என்ன சொல்ற?
சாத்ரா சாத்ரா அடிச்சிட்டாடா சீக்கிரம் அவளை.
என்னடா
எவ்வளவு அடி வேணா அடிச்சுக்கோ.
அடிச்சுக்கிறேன்.
பாரு, எவ்வளவு அடி வேணா அடிச்சுக்கோ.
என்ன அடிச்சுக்கிறேன்?
அடிச்சு அடிச்சு நீ கத்து.
ஓ அப்படியா?
வலிக்கிற மாதிரி நீ கத்து.
அவ்வளவுதானே?
போறவங்க பொழந்துடுவான்னு நினைக்கிறேன் நான்.
வாப்பா
ஆமாண்டா டேய்.
அடியோடு கத்தவா?
நீ கத்து.
அவ்வளவுதானே?
இல்லைன்னா உனக்கு போனா
ஏய், போதும், அடிக்காதடா டேய்.
சத்தம் கேக்குதா?
அடிக்காதடா.
சத்தம் கேக்குதா?
அடிக்காத.
ஏய் சத்தம்.
அடிக்காதடா. டேய், அடிக்காதடா. ஐயோ வலிக்குதுடா. ஐயோ. ஏய், போதும் வாடா, அடிக்காத. போதும் வாடா.
ஏய் சத்தம் கேக்குதாடா?
ஏய், போதும், அடிக்காத, இனிமே அடிக்காத.
ஓ சத்தம் சத்தம் கேக்குதா?
அடிக்காத, இனிமே அடிக்காத. போதும், அடிக்காத. கேக்குது கேக்குது கேக்குது.
கேக்குதா? கேக்குதா?
ஏய், போதும், அடிக்காதடா டேய். பெண்களை விட்டு விடு.
எஜமா காப்பாத்து எஜமா.
ஏய் போதும் அடிக்காத டேய்.
ஏய், அவனை அப்படி அடிக்கூடாதுடி.
இந்த செவிடா முண்டிக்கு அடிக்கவே தெரியாது. பொறுமை பொறுமை வலிக்குது.
ஐயோ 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 ஓடு
என்ன நல்லா தானே மெண்டலா
கூடா ஓடுறானாக்கா.
வாடா வாடா போதும் அடிக்காதடா வாடா.
எஜமா இரு எஜமா எஜமா எப்படி அடிச்சா?
சட்டையடி கொடுத்து விட்டாயே. ஏய் நான் பார்க்கணும் அதை.
ஓ
ஆமா அந்த பெண்ணை எப்படி அடித்தாய்?
எப்படி அடிச்சா?
எப்படி அடிச்ச?
இப்படிதான் எஜமா அடிச்சாளுங்களா?
ஏண்டா
சத்தம் கேட்டுச்சா இல்லையா? இரு எஜமா தூத்துனோம்.
அடிச்ச? ஏய் வாங்குறீங்க
வர முடியாது,
என்னது
வாங்குறீங்க.
வர முடியாதுடா.
யார போட்ட?
விக்கி பொட்ட,
விக்கி மாமா
அட கத்திரிக்காய் துண்ண கால் பொட்டே,
கால் போட்ட,
அட முருங்கா சொன்ன முழு போட்ட,
அட அவரக்காய் துண்ண அரை பொட்டே, அட முள்ளங்கி துண்ண முக்கா பொட்டே, முருங்கக்காய் துண்ண சுத்தமான முட்டை துண்ண பொட்டை.
அரை போட்ட, முக்கா போட்ட,
வர முடியாதுடா.
பொட்ட,
நீ சொல்றத பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்குது. இருக்கா?
டே டே மஞ்சா போட்ட, டே மஞ்சா
டேய் டேய்
கடா போட்ட.
போட்ட. ஏய் காரணமே நீதான்.
ஏய் என்னடா
ஏய் வர முடியாது.
ஏய்
முடியாது.
முடியாதுடா, போடா போடா.
சீ, ஓடு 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 போட, வர முடியாது போடா.
அவன் மூஞ்சி பாரா.
அன்பே ஆருயிரே
ஓடு.
ஏய் யாருடா?
என் செல்லங்களா,
ஏயா ஹைவே.
அடி எந்த பெண்ணிலும் இல்லாத
யாரு அவன் போட்டு
அது ஏதோ,
ஹாய்
அடி எந்த பெண்ணிலும் இல்லாத
அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
அதை நறுக்காமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை தொட மாட்டேன். நறுக்காமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை விட மாட்டேன். ஏதோ
அது ஒண்ணுமே அங்க இல்ல, நீ எப்படி நறுக்குவே?
கூந்தல் முடிகள் நெத்தி பரப்பில் கோலம் போடுதி அதுவா, கோலம் போடுதி அதுவா.
ஐயோ
ஆமா ஆமா,
ஏய்,
கோலம் போடுதி அதுவா, அதை அறியாமல்
ஏய் வாங்க நீங்க. ஆமா, யார் நீங்க? எந்த நாடு?
வாங்கடியா.
உன்னுடைய பெயர் என்ன?
ஏங்க சொன்னா விட்டுடுவீங்களா?
டேய்
விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
நீ விடுவியா?
என்னத்த?
வழி விடுவதற்காக.
யார் நீங்க சொல்லு.
வழி.
டேய் ஆமா, பெண்களை பார்த்துட்டு வாடி போய் தான் பேசுவீங்க.
நான் வாடி சொல்லி
ஏய்
அவன் சொன்னானே யார் அது?
அவனும் கிடக்குறானுங்க, நம்பிடுங்க.
ஏய் உக்காங்கன்னு சொல்லுவேன்.
ஆத்து வாட்டில போட்டு மூத்திரம் பேந்த மூஞ்சி மாதிரி இருக்குது பாரு.
என் செல்லம், என் பட்டி, என் சேட்டி.
நான் தான் நான் தான்
ஏய் யாரு நீ?
ஆ,
எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
ஏங்க நாங்க யார் தெரியுமா?
நீங்க சொல்ல மாட்டோம்.
யார் நீங்க?
இது சித்தப்பா.
நாங்க தான் பெண்கள்.
நன்றாக தெரியுது கண்கள்.
நாங்க தான் ஆண்கள்.
ஆனாலும் நீங்க கிட்ட சொல்ல மாட்டோம்.
டேய் நான் ஏண்டி?
அக்கா அக்கா, எங்க மூவரையும் பார்க்க முடிஞ்ச வரைக்கும் அந்த பச்சையம்ம கோவிலாண்டே
ஆமா இங்க வா.
கோவிலாண்ட மாமுனி செம்முனி
மாமுனி செம்முனி அதோ நிக்கிற ஜடாமுனி.
பாரு.
தவம் முன்னியது.
டேய்,
ஏண்டா
ரசிக்கிறான்.
நீங்க கிட்ட சொல்லுவேன்.
பேர் சொல்லணுமா? இங்க வா, நான் சொல்றேன்.
ஆமா.
நான் சொல்றேன் மாதிரி சொல்லணும்.
உங்க பேர் என்ன?
என்ன தெரியுமா? ஐயா 50.
கேட்டுக்கடா 9.
ஏய்
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
9 மணி தெரிஞ்ச.
நான் பண்ற மாதிரி பண்ணணும்.
டேய், அதெல்லாம் பார்த்து நான் சொல்லட்டுமா?
நான்
எப்படின்னு சொல்லட்டுமா? நான் யார் தெரியுமா?
சொல்லி தொலை. யாரு?
டேய், நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, கரும்பிடிக்கிற ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, கரம் பிடிக்கிற ஒய்யாரி. இங்க வாடா. அடே பையா மக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு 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 நக்கு. இதான் என் பேரு. போய் அந்த போய் சொல்லு.
ஏய் வா.
அடே பையா மக்கு சக்கரை போட்டு வானா சுகுரு வானா சாப்பிடக்கூடாது.
போட்டு
ஏண்டா நான் சொல்றேன்டா, என் பேரு நான் சொல்றேன். நான் பண்ற மாதிரி பண்ணாதான் நான் சொல்லுவேன்.
பண்றதுக்கும் பேருக்கு என்ன சம்பந்தம்?
ஏய் அப்பதான் விளக்கமா தெரியும்.
அப்படின்னா பேரு
சொல்லட்டா? ஏய் இப்படி கோல அகட்டிக்கடா. ஏண்டா டபுள் சி அந்த இந்த ஆறு
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு
நடுப்புற தேரு தேரு காசு தான் குடு 100.
நடுப்புற போகுது தேரு 100.
அப்புறம் சொல்ற போட்ட என் பேரு.
அப்படியே போய் சொல்லுடா.
பேர் கேட்டா பேர் கேட்டாங்க. சூப்பர் பேரு.
கட்டியா?
நீ ஏன் தான் சொல்லுவானா?
நான் ஏன் அப்போ ஏன்?
அப்படி காலை
ஏய் யாருக்கிட்ட சொல்ற?
நீ தான் வெளியே அப்படி தான் காலை போ.
ஏய்
போக சொல்ல மாட்டோம்.
அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
காலு வரி காலு இப்படி வெளியே. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு கையை காட்டு.
ஏய் ஆரி
அண்ணாண்ட இன்னாண்ட
அண்ணாண்டா என்னண்டா ஆறு
அண்ணாண்ட இன்னாண்ட அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு நடுப்புற போகுது தேரு.
ஆறு
ஏரி
தேரு
காசு இருந்தா கொடு 100, அப்புறமா சொல்ற போட்ட என் பேரு சொல்றாடா அவ.
நானா போட்டு
ஏய்
ஏய், என்ன பாட்டு பண்ணாவா?
ஏய் கூட போய் சண்டை போடு.
ஏய், அந்த ரவி பாடிய பாடல் அப்படியே பாடுகிறாளே.
ஐயா, அடிமேல் அடி அடித்தா இவர்கள் யார் என்று கசை அடி கொடுங்க.
நம்மைய நகரம் அல்லவா? ஏய், யாரு நீங்க சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது.
என்ன மாமா உனக்கு? அடி கக்கு வைக்கிற முதல் பாசிங்க, கக்கு வைக்கிற முதல் பாசிங்க. அடி பாரடி முந்தாடி கிட்டோடு கொள்கிற, அடி பாரடி முந்தாடி கிட்டோடு கொள்கிற கொல்லமா முந்தாடி விட.
அட பாவி, பெண்ணாக பிறந்து புவி மீது வளைந்து தனியாக தவிப்பதென்ன? பக்கத்துணையாக துடிப்பதென்ன?
ஆண்டவா.
பெண்ணாக பிறந்து புவி மீது வளைந்து தனியாக தவிப்பதென்ன? பக்கத்துணையாக துடிப்பதென்ன? ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கு.
போடுறா.
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கா? எழுதாத கடிதங்கள் எழுதி வந்தேன் உன்னை ரசிப்பதற்கா? அன்பே உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும், சுகம் பிறக்கும். உன்னை நினைத்தேன், உள்ளம் துடித்தேன், தினமும் விதி மாறும்.
இணைத்து.